ஹாய் கைஸ், நாம் இன்றைக்கி வந்து சென்சார் வீடியோ பார்க்க போகிறோம். சென்சார்னால் நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, இது வந்து தறியில் நம்ம வைக்கக்கூடிய சென்சார். ஸோ இது வந்து என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு விஷயம், இது வந்து தார் காலியானால் வந்து ஆட்டோமேட்டிக்காக நிற்கிற மாதிரி. ஸோ நம்ம வந்து தார் குச்சி காமிக்கிறோம் பாருங்கள். இது வந்து சென்சார் குச்சின்னு சொல்லுவோம், ஓகேங்களா? அதாவது நாடாவில் ஓடும்போது இந்த இடத்துல காலி ஆகிடும், ஓகேவா? காலியாகும்போது இங்கே வந்து டிசைன் கட் ஆகாமல் நிற்கிறதுக்காக இந்த சென்சார் குச்சி ரெடி பண்ணியிருக்காங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் உள்ளே பூந்து இது வழியாக வெளியில் வந்து கரெக்டாக இந்த லைட்டும் இந்த லைட்டும் ஒரே சமயத்தில் நாடா கிராஸ் ஆகும்போது மோதிச்சு அப்படின்னா அதில் வந்து சிக்னல் கிடச்சி தறி வந்து ஆட்டோமேட்டிக்காக நின்றோம். இதில் ரெண்டாவது விஷயம் பார்த்திங்கன்னா, இங்கே ஒரு சென்சார் இருக்குது, ஓகேவா? அது என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, தாரியலை, அதாவது சீலை ஓடும்போது தாரியலையோ இல்லை தறியிலேருந்து ஏதாவது ஒன்றும் மேலேருந்து கீழே இங்கே விழுந்துருச்சு அப்படின்னா இதில் தறி ஓட ஓட இங்கே புறவாட்டம் விழுந்துடும், ஓகேவா? ஸோ புறவாட்டம் விழுவாமல் இருக்கிறதுக்காக இங்கே ஒரு சென்சார் வச்சுருக்காங்க. அது வந்து எங்கே தெரியுமா? இங்கே பாருங்கள், ஸோ தெரியுதா? இந்த சென்சாரும் இந்த சென்சாரும் ஒரே டைமில் நேர்கோட்டில் மோதும், ஓகேங்களா? ஸோ இங்கே ஏதாவது மாட்டிக்கிச்சு, ஏதாவது இப்படி வந்து இப்படி பின்னிக்கிச்சு அப்படிங்கிறப்போ ஆட்டோமேட்டிக்காக சிக்னல் கிடச்சி அது வந்து நின்றோம். அது வந்து எப்படி நிற்கும்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து தார் இலைக்கு, அதாவது இந்த இடத்துக்காக இந்த சென்சார். இது வந்து பார்த்திங்கன்னா தார் இலை காலி ஆகுது இல்லையா, காலி ஆகும்போது நிற்கிறதுக்காக இந்த இடத்துக்காக இங்கே வச்சுருக்கக்கூடிய சென்சார். இதுவும் இதுவும், அதாவது இதுவும் இதுவும் ரெண்டுலேயுமே ஜாயிண்டாக இருக்குது, ஓகேவா? ஸோ ஓகே, இப்போ வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து எதுவுமே உழுலங்க. இந்த இலை கட்டாயோ இல்லை வந்து ஜரிகலை க கட்டாயோ இவத்துக்களை ஏதாவது பின்னிக்கிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இலை போணுச்சுன்னா வந்து இவத்துக்களை அப்படியே நின்றுக்கும். இலை வந்து பின்னாடி போகாமல் இப்படியே நின்றுக்கும். ஸோ அப்படி நிற்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ பின்னிக்கிட்டே இருக்கிறதுனால நம்ம வந்து பார்க்க மாட்டோம்னா இந்த இடத்துல வந்து புறவாட்டம் ஓடும், ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் வந்து இந்த சென்சார் இங்கே வச்சுருக்காங்க. சரி ஓகேங்க, இப்போ வந்து பொழுதுனிக்கும் தறி நின்றுக்கிட்டே இருக்குது, ஓகேவா? இங்கே வந்து எல்லாமே கரெக்டாக இருக்குது, இலை பின்னாடி போகலை, எதுவும் மாட்டலை, ஆனாலும் தறி நிற்குது, பின்னாடி வந்து சிக்னல் கிடச்சி ஆட்டோமேட்டிக்காக நிற்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இதில் வந்து ஒரு வேலை பண்ணணும். என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இதை கழட்டி ஒரு ஓரமாக வச்சுருவோம், ஓகேவா? ஸோ இங்கே ஒரு பட்டன் இருக்குதா, இதுக்குள்ளே நீங்கள் எதுலேயும் கை வச்சிருக்கக்கூடாது, ஓகேவா? ஸோ இந்த பட்டனில் நம்ம வச்சு அழுத்தினோம்னா இப்போ வந்து நூற்றி முப்பது இருக்குதா, இப்போ வந்து நூற்றி முப்பது இருக்கும்போது ஏதாவது ரொம்ப டக்கு டக்கு டக்குன்னு தறி நின்றுட்டே இருக்குது, வாட்டம் விடும்போதெல்லாம் நிற்குது அப்படிங்கிறப்போ நூற்றி முப்பதுலேருந்து நூற்றி முப்பத்தஞ்சு, அதாவது ஒரு ஒரு அஞ்சு பாயிண்ட்டு இல்லாட்டி ஒரு மூணு நாலு பாயிண்ட்டு இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றி ஏற்றி வைக்கணும். அதை எப்படி ஏற்றி வைக்கணும்னா இதில் அழுத்தி பிடிச்சி, ஸோ இந்த இடத்துல ஒன்று இருக்குது, ஓகேவா? அந்த இடத்துல என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஊசி தான் இருக்குது, ஓகேவா? இந்த ஊசியை வச்சு நம்ம வந்து திருப்பணும், ஓகேவா? இப்படி திருப்பும்போது என்ன ஆகும்னா நூற்றி முப்பத்தஞ்சு வந்துடும், ஓகேங்களா? அதாவது ஒரே சமயத்திலங்க இதையும் அழுத்தி பிடிக்கணும், இதையும் சுற்றணும். இப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா பாயிண்ட் ஏறிக்கும், ஓகேவா? பாயிண்ட் ஏறும்போது என்ன ஆகும்னா அது வந்து வாட்டம் மாறி கொஞ்சம் தூரம் ஓடும்போது, அதாவது ஃப்ரீயாகவே ஓடுங்க, ஓகேங்களா? ஃப்ரீயாகவே ஓடும், எந்த பிரச்சனையும் வராது. சப்போஸ் ஏதாவது மாட்டுச்சு அப்படிங்கிறப்ப வந்து தறி நின்னுக்கும், ஓகேவா? ஸோ இப்போ வந்து நான் தறியை போட்டு விட்றேன், பாருங்கள் அங்கே என்ன நடக்குதுன்னு, ஓகேவா? இதை எடுத்து இங்கே வச்சுருவோம். ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நூற்றி முப்பது தான் வந்து கரெக்டாக இருக்குது, ஓகேங்களா? ஸோ அதுக்காக நான் நான் வந்து நூற்றி முப்பது தான் வச்சுருக்கிறேன். ஸோ இதில் வந்து தறி வந்து நிற்கவே இல்லை, என்ன ஆச்சுன்னா தெரில, புறவாட்டம் ஓடுது, ஆனால் சென்சாரில் உழுவலை, மாட்டலை, தறி வந்து நிற்கல அப்படிங்கிறப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா நூற்றி முப்பதுலேருந்து கீழே குறைச்சி வைக்கணும். அதாவது நூற்றி இருபத்தஞ்சி இல்லைனா நூற்றி இருபது இந்த ரேஞ்சில் நம்ம வைக்கிறோங்கிறப்போ எனக்கு வந்து இங்கே நூற்றி இருபது நூற்றி முப்பது இந்த ரேஞ்சுக்கு ரேஷியோ தாங்க வரும். ஸோ ஓகேங்களா? உங்களுக்கு வந்து அது வந்து சென்சாருக்கு ஆட்டோமேட்டிக்காக மாறாது, என்ன கணக்குங்கிறது அது எப்படி வேணாலும் மாறும். எனக்கு வந்து அங்கே நூற்றி முப்பதில் தான் காட்டுது, ஓகேவா? ஸோ எனக்கு வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் ஏற்றி இறக்கி பண்ணணும்னா அப்போ வந்து இங்கே வந்து சரியாயிடும். ஸோ இப்போ வந்து தறியை போட்டு வரலாம், சென்சார்னுடைய வேலையை காட்டுறேன். பார்த்தீங்களா? இப்போ இந்த இடத்துல சிக்னல் கிடச்சதும் சென்சார் ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகி அங்கே வந்து ஆஃப் ஆகிடுச்சு. இப்போ தறி நிற்கிது. ஸோ இது வந்து பின்னாடி இஷ்யூ ஏதோ மாட்டிகிட்டு இருக்குதுன்னு சொல்கிறதுக்காக அந்த லைட் எரியுது, ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம இந்த டெஸ்ட் பண்ணுவோம். இது வந்து எப்படி, அதாவது தாரையில் காலியானாதும் தறி நிற்கிற மாதிரி நம்ம வந்து செட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இந்த சென்சாரை வந்து நம்ம பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா தார் வந்து இப்போ காலியாக போகுது, ஓகேவா? காலியானதும் என்ன ஆகும், இதில் சிக்னல் உள்ளே போய் ரெண்டுத்துக்கும் அட்டாச் ஆனதும் சிக்னல் கிடச்சதும் ஆட்டோமேட்டிக்காக இங்கே சிக்னல் வந்து தறி வந்து நின்றும். ஸோ பாருங்கள், அங்கே சிக்னல் கிடச்சிருச்சு பார்த்தீங்களா, லைட் எரியுதா? ஸோ இப்போ வந்து நான் காட்டுறதை பாருங்கள், இங்கே பாருங்கள், இப்போ தெரியுதா? இதில் ஓட்டை விழுந்துருச்சு. அதாவது ஓட்டலில் இருங்க பாருங்கள், தெரியுதா? எஸ், இந்த சிக்னல், அதாவது இந்த கேப்பில் அது ரெண்டும் அட்டாச் ஆகும்போது தான் வந்து சிக்னல் கிடச்சி இங்கே வந்து நிற்கும், ஓகேவா? இதுதான் இங்கே வந்து வேலை நடக்கிறது. இப்போ வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வாட்டத்தோடு நிற்கிது, எந்த ஒரு இஷ்யூவுமே இல்லை. இப்போ வந்து நம்ம அசால்ட்டாக தாரை மாற்றி விட்டுட்டு ஓட்டி விடலாம். இது வந்து வீணாகுமான்னு கேட்டிங்கன்னா வீணாகாது. இதுக்கு நான் ஒன்று பண்ணுவேன். ஸோ இப்போ என்ன பண்ணுவேன்னா இதை வந்து ஆஃப் பண்ணி விட்டு அப்படியே போட்டு விடுவேன் கரெக்டாக. ஸோ அவ்வளோதான், நம்ம கிட்டவே இருக்கிறோம் இல்லையா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாட்டத்தோடயே நிற்கிது, எந்த பிரச்சனையும் இல்லை. நான் வந்து தாரை மாற்றி விட்டு ஓட்டிக்கிட்டே இருப்பேன். ஓகே, இப்போ வந்து இதை வந்து ஓகேவா, இதை வந்து கிளியர் பண்ணிட்டேனா, இதுவும் கிளியர் பண்ணிட்டேன், அதுவும் கிளியர் பண்ணிட்டேன். அதாவது உள்ளே ஏதாவது இலை கட்டாயோ இல்லை மேலேருந்து ஏதாவது உளுந்தோ ஏதாவது ஆச்சுன்னா அதுக்கும் நிற்கிறதுக்கு நான் வழி சொல்லிட்டேன். ரெண்டாவது சும்மா சும்மா நின்றுக்கிட்டே இருக்குது அப்படின்னாலும் அதுக்கும் நான் பாயிண்ட் சொல்லிட்டேன். ஒன்று ஏற்றி வைக்கணும், இல்லை குறைச்சி வைக்கணும், ஓகேங்களா? ஸோ அடுத்தது இதுக்கெல்லாம் வந்து இது சிக்னல் கிடச்சதும் எப்படி தறி நிற்கிது, ஓகேவா? ஸோ இந்த கனெக்ஷன்ஸ் வருது இல்லையா, இது வழியாக வந்து இங்கே பூந்து இது வந்து நிற்கும், ஓகேவா? ஸோ இதில் தான் வந்து வேலை இருக்குது. இங்கே ஃபஸ்ட்டு அதுக்கும் அதுக்கும் சிக்னல் கிடைக்கும், ஓகேங்களா? இதுக்கும் இதுக்கும் சிக்னல் கிடைக்கும். இது கிடைச்ச உடனே இங்கே போவோம். இங்கே இருக்கக்கூடிய சிக்னல் நேராக இந்த டப்பாவுக்கு தான் வரும். இங்கே தான் வேலை இருக்குது, ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து என்ன ஆகும்னா உள்ளே வந்து ஒரு மோட்டர் மாதிரி இருக்குது, உள்ளே வந்து ஒரு பெரிய விஷயம் இருக்குது. ஸோ அது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இது வந்து இப்படி இழுத்துக்கும், ஓகேங்களா? இந்த நுனியில் இருக்கிறது நான் வந்து ஸ்டார்ட் ஆஃப் பண்ணிடுறேன், ஸ்டார்ட் ஆஃப் பண்ணிட்டேன், ஓகேவா? ஸோ இப்போ வந்து இங்கே பிரேக் வந்து ஆனில் இருக்குது, ஓகேங்களா? இங்கே வந்து சிக்னல் கிடைக்கும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இது வந்து உள்ளே இழுக்கும், இப்படி இழுக்கும். அங்கே சிக்னல் கிடைச்ச உடனே நேராக சிக்னல் இங்கே வந்துடும். இங்கே வந்த உடனே என்ன ஆகும், உள்ளே வந்து இப்படி இழுக்கும், ஓகேவா? இப்படி இழுக்கும்போது பிரேக்கு நின்றும், தறி நின்றும். இதுதான் இங்கே நடக்கக்கூடிய வேலை ப்ரொசீஜர். இங்கே வந்து இந்த இந்த மேட்ரு தான் இங்கே சரியான மேட்ரு நடக்கும், ஓகேவா? ஸோ இதை வந்து பாருங்கள். ஓகே, இப்போ ஸ்டார்ட் ஆன் பண்ணிடலாம். நான் வந்து தாரை மாற்றி விட்டுறேன். இப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த சிக்னலை வந்து நான் வந்து கட் பண்ண போகிறேன், ஓகேங்களா? அதுக்கும் இதுக்கும் கிடைக்கக்கூடிய சிக்னலை வந்து நான் வந்து கையை வச்சு மறைக்க போகிறேன். கூடிய சிக்னல் நேராக அங்கே போய் அங்கேருந்து இதுக்கு வரும், ஓகேங்களா? இதுக்கு வரும்போது தறி எப்படி நிற்குது அப்படிங்கிறத நான் காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து தறியை போட்டு விட்றேன், ஓகேவா? தறியை போட்டு விட்டுட்டு நான் இங்கே வந்து கையை வச்சு மறைப்பேன். அது வந்து ஆட்டோமேட்டிக்காக இங்கே தறி நிற்கும் பாருங்கள். போட்டு விடலாமா? பார்த்தீங்களா? நான் இங்கே வந்து கையை வச்சு மறைச்சதும் அங்கே சிக்னல் கிடச்சி நேராக இங்கே வந்துருச்சு. ஸோ நான் இங்கே வந்து கையை வச்சு நான் தடுக்கவே இல்லை, ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து அந்த மேட்ரு தான் நடக்குது, ஓகேவா? ஸோ இது வந்து கிளியர் பண்ணிவிட்டேன். அங்கேருந்து சிக்னல் நேராக இங்கே வருது. ஃபஸ்ட்டு இங்கே, அப்புறம் அங்கே, அப்புறம் இங்கே, மூணாவது வந்து பிரேக்கை இடித்து தறி நின்றோம். இதுதாங்க இங்கே நடக்கக்கூடிய வேலை. ஓகேங்க, இப்போ வந்து நான் அடுத்தது சொல்லக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடம் இருக்குது இல்லையா, அதாவது உடல் பகுதி கரைப்பகுதி இருக்குது இல்லையா, இதில் வந்து எப்படி சிக்னல் கிடச்சி நிற்குன்னு பார்த்தீங்கன்னா, இருங்க பின்னாடி தறியை தள்ளிக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கேப்பு கிடைக்குதா, இங்கே ஒரு கேப்பு கிடைக்குதா தெரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி நட்ட நடுவில் ஓப்பனாக இருக்கும், ஓகேங்களா? இப்போ ஓப்பனாக இருக்கும்போது இந்த சென்சாரும் அந்த சென்சாரும் டேரக்ட் லிங்க்கில் இருக்கும், ஓகேங்களா? அப்போ டேரக்ட் லிங்க்கில் இருக்கும்போது என்னாகும், குறுக்க ஏதாவது வந்துச்சு அப்படிங்கிறப்போ ஆட்டோமேட்டிக்காக சிக்னல் கிடச்சி உள்ளே ஏதோ தடுத்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி அங்கே வந்து ஆன் ஆகிக்கும், ஓகேங்களா? அதுதான் இங்கே நடக்கக்கூடிய பிரச்சனையை.
இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, இந்த சென்சார் இருக்கு இல்லையா, இது வந்து இந்த சலா மரத்துலேருந்து ஓட்டை போட்டு அடியில் கரெக்டாக இந்த நேரில் ஓட்டை போட்டு மேலே ஏற்றிருக்கிறாங்க. இருங்க காட்டுறேன். ஸோ பாருங்கள், ஒயர் போகுதா? இந்த ஒயர் போகுதா? இந்த ஒயர் வந்து கரெக்டாக இந்த இடத்துல ஓட்டை போட்டிருக்கு. மரத்துலேருந்து மிஷினில் ஓட்டை போட்டு ட்ரில் பண்ணி இங்கே வரைக்கும் எடுத்து சென்சாரை உள்ளே பின்னாடி வழியாக கீழேருந்து மேலே ஏற்றி விட்டு நிறுத்திருக்காங்க. ஸோ வந்து நாடா என்ன தான் போனாலும் இதில் வந்து ஒன்றுமே ஆகாது. அந்த ரேஞ்சில் தான் வந்து சென்சார் பண்ணியிருக்காங்க, லாக் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அடுத்தது வந்து இந்த செட்டெல்லாம் இருக்கு இல்லையா, இது கரெக்டாக நம்ம லாக் பண்ணணும், பூட்டணும். அதாவது பாருங்கள், கரெக்டாக இந்த இடத்துல இருந்து பூட்டியிருக்கா, இப்போ வந்து கரெக்டாக இந்த லெவலில் இருக்குது. சரிங்களா? ஸோ இந்த பக்கமும் அதே மாதிரி தான். இருங்க ஒரே நிமிஷம் பாருங்கள், இது பூட்டியிருக்கா, இந்த இடம்லாம் வந்து இப்படி வந்து கீழே இறங்குது. ஸோ இது எல்லாமே ஒரு அளவில் நம்ம பூட்டணும். அதாவது இப்படி வந்து கரெக்டாக வாயை பழக்கும் போது இதுவும் இதுவும் ஒரே நேரில் உள்ளே இருக்கணும். ஏதாவது இப்படி கடிச்சிட்டு இருந்தது அப்படின்னா அங்கே வந்து நம்பர் காட்டும். இப்போ வந்து ஒரே நேரில் இருக்கிறதுனால ஜீரோவில் காட்டுது. இருங்க, இப்போ நான் சலாமரத்தை பின் நான் வந்து இந்த செட்டை நான் பின்னாடி தள்ளுறேன். ஓகேவா? அங்கே நம்பர் சேஞ்ச் ஆகும் பாருங்கள். சேஞ்ச் ஆகிடுச்சா? ஸோ அப்போ வந்து எல்லாம் வந்து அதில் கிராஸ் ஆகும்போது சேஞ்ச் ஆகும். ஸோ இந்த சென்சாரும் அதுவும் ஒரே நேரில் இருக்கும்போது இங்கே ஜீரோவில் காட்டும் பாருங்கள், ஜீரோவில் இருக்குதா? ஸோ இப்போ வந்து நான் உள்ளே கையை விட்றேன், அப்போ வந்து ஏதோ ஒன்று தடுக்குது, நம்பர் சேஞ்ச் ஆகும் பாருங்கள். பார்த்தீங்களா? ஸோ இப்படி தான் வந்து சென்சார் வேலை செய்யுது. இப்போ இந்த சென்சார் இருக்கு இல்லையா, இது கீழே இருக்கிறது. ஸோ இந்த செட்டு, இந்த சென்சார் செட்டு இது, அப்புறம் இங்கே வரக்கூடியது, இந்த ஒயரிங்கு பண்ணது, அப்புறம் இது எல்லாமே சேர்த்து மொத்தமாக வந்து எனக்கு வந்து எவ்வளோ ஆச்சுன்னா,
ஸோ இந்த சென்சார்னுடைய மொத்த ஒர்த்து எவ்வளோங்கிறதுக்கு முன்னாடி சில விஷயத்தை நான் சொல்லிடுறேன். வடி வந்து மட்டமாக கட்டணுங்க, ஓகேங்களா? வடி மட்டமாக இருக்கணும். ரெண்டாவது, நம்ம பூட்டும் போது கொஞ்சம் மட்டம் இல்லாமல் ஏற்றியும் தாத்தியமாக இருந்தாலும் நீங்கள் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, கரெக்டாக அது நேராக நீங்கள் லாக் பண்ணீங்க அப்படின்னா, அதாவது மட்டம்னா இப்படி இருக்கக்கூடாது, போட்டால் கரெக்டாக மட்டமாக ஈக்குவலாக இருக்கணும், ஒரே லைனில் இருக்கணும், ஓகேங்களா? அப்படி இருக்கிறப்போ நம்ம சென்சார் ஃபிட் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அதுக்காக நான் சொல்கிறது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒயரிங் பண்ணுறது, ஸோ அங்கே லாக் பண்ணது, இங்கே லாக் பண்ணது, அப்புறம் அங்கே இந்த வேலை, இது எல்லாமே சேர்த்து எவ்வளோ ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூபா வந்திருக்குது, ஓகேங்களா? Seven thousand five hundred rupees வந்தது, அதாவது ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி. ஸோ இன்றைக்கி இதனுடைய ஒர்த் எவ்வளோங்கிறது எனக்கு தெரியாது. பட் நான் லாக் பண்ணும்போது பூட்டும்போது ஏழாயிரத்தி ஐநூறுரூபா வந்தது. இந்த ஏழாயிரத்தி ஐநூறு ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா செம ஒர்த்து, உண்மையிலேயே சொல்கிறேன், பெஸ்ட்டான ஒரு வேலை இது. ஸோ வந்து இப்போ வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் எந்த ஒரு போராட்டமும் இந்த சீலையில் ஓடுறதில்ல. ஸோ இங்கேயும் சரி அங்கேயும் சரி, அதே மாதிரி தாரில் கட்டானாலும் காலியானாலும் இது வந்து தறி நின்றுது. ஸோ நமக்கு அதுலேயுமே ஒரு லாபம் தான். ஏன்னா வந்து இங்கே வந்து டிசைன் கட் ஆகாது, இந்த இடத்துல கோடு கோடாக விழுவும். டிசைன் கட்டானுச்சுன்னா கோடு கோடாக விழுவோம், நம்ம மேலே ஏறி அட்டத்தில் பண்ணுவோம். ஸோ பல வேலை இருக்குது. ஆனால் இந்த சென்சார் இருக்கும்போது என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. அதுதான் நல்ல விஷயமே. ஸோ இது வந்து செம ஒர்த்துங்க, பெஸ்ட்டாக வேலை செய்யுது. ஏழாயிரத்தி ஐநூறுரூபா செம ஒர்த்து. அண்ட் அதே மாதிரி ஒரு நல்ல பிராண்டாக வாங்கி நீங்கள் போட்டுங்க. சும்மா ஏதோ தானோன்னு வாங்கி போட்டிங்கன்னா அது சில இஷ்யூஸ் வைக்கும். அதிலலாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், ஓகேங்களா? அண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு இப்போ வரைக்கும் எந்த ஒரு இஷ்யூவும் வரலைங்க, ஓகேங்களா? ஸோ அதாவது இன்னொரு இன்னொன்று நான் சொல்லிடுறேன். இப்போ தறி சும்மா சும்மா நிற்கிது, சென்சார் நான் கனெக்ட் கரெக்டாக தான் வச்சுருக்கேன், சும்மா சும்மா நிற்கிது அப்படிங்கிறப்போ அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் எனக்கு வந்து நூற்றி முப்பது காமிக்குது, ஓகேங்களா? அந்த நூற்றி முப்பதுலேருந்து கொஞ்சம் மேலே ஏற்றணும், ஓகேங்களா? சும்மா சும்மா நின்றுக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறப்போ ஒரு அஞ்சு பாயிண்ட்டு நீங்கள் ஏற்றி பாருங்கள், ஓகேங்களா? இல்லை இது வந்து பொராட்டம் ஓடுது, ஆனாலுமே வந்து எனக்கு சென்சாரில் வேலை செய்யலை, நிற்கலை அப்படிங்கிறப்போ அந்த முப்பதுலேருந்து, அதாவது நூற்றி முப்பதுலேருந்து அஞ்சு பாயிண்ட் குறைங்க, அதாவது நூற்றி இருபத்தி அஞ்சு வைங்க. எனக்கு வந்து அந்த நூற்றி முப்பது தான் காட்டுது, உங்களுக்கு எவ்வளோ வேணாலும் காட்டலாம், ஓகேங்களா? ஸோ அப்படிங்கிறப்போ அந்த ரெண்டு பாயிண்ட்டு மூணு பாயிண்ட்டு இப்படி கூட ஏற்றி இறக்கி பாருங்கள், ஓகேங்களா? ஸோ இந்த விஷயம் ரொம்ப முக்கியம். ஸோ அப்போ வந்து சென்சார் பர்ஃபெக்டாக வேலை செய்யும், ஓகேங்களா? அண்ட் அதே மாதிரி முள்ளு செட்டுமே நீங்கள் ப்ராப்பராக வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ அதுவுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். சீலையில் வந்து எந்த ஒரு டேமேஜுமே இல்லாமல் ஓட்டுங்க. ஏன்னா அப்போ தான் வந்து கடைக்காரங்க நல்லா நீட்டாக வேணும்னு சொல்லி எடுப்பாங்க. அதே மாதிரி சீலை எடுக்கும் போதும் பர்ஃபெக்டாக எடுப்பாங்க. இன்னொன்று என்னன்னா, இப்போ உங்கள் ஃபேமிலியில் யாருக்காவது நீங்கள் சீலை எடுத்து கொடுக்குறீங்க அப்படிங்கிறப்போ சீலையில் ஏதாவது டேமேஜ் இருந்தால் நீங்கள் ஒத்துக்குவீங்களா? ஒத்துக்க மாட்டீங்க. அப்படிங்கிறப்போ நீங்களும் வந்து மற்றவங்களுக்கு எடுக்கிற மாதிரி எப்படி எடுக்கிறீங்களோ அதே மாதிரி உங்கள் ஃபேமிலிக்கு எப்படி சீலை எடுக்கிறீங்களோ அதே மாதிரி இந்த புடவையை ஓட்டுங்க. ஸோ எல்லாருமே கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி நான் இதுக்குன்னு சொல்லலை, நீங்கள் செய்யக்கூடிய வேலை உங்களுடைய லைஃப்பை தான் பார்த்துக்க போகுது, ஓகேங்களா? ஸோ சென்சார் போட்டுறத ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு தான், ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே ஒரு ஒரு சாரீ ஓட்டினீங்கனாலும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீட்டாக ஓட்டலாம். அதுக்காக நான் சொல்கிறேன், சென்சார் வைங்க, வைக்காததை உங்கள் இஷ்டம். இல்லை நான் தறிக்கிட்டே நிற்பேன், நானே எல்லாம் பார்த்துக்குவேன் அப்படின்னா தாராளமாக பார்த்துக்குவாங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. சென்சார் வைக்கிறது பெட்டர் நான் சொல்லுவேன். இப்போது சென்சார் வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம போட்டு விட்டுட்டு எங்கே வேணாலும் போகலாம் வரலாம், ஓகேங்களா? ஸோ அது ஏதாவது ஒரு இஷ்யூ அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக நின்றோம். இதில் இருக்கக்கூடிய பெனிஃபிட்டு அதுதான். ஸோ செம ஒர்த்து. நான் போட்டுவிட்டு எங்கே வேணாலும் போ, அதெல்லாம் சூப்பராக ஓடும். அப்புறம் அந்தாண்ட தறிக்கு அடுத்த வீடியோ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் சூப்பராகவே இருக்கும், ஓகேங்களா? So thank you. உங்ககிட்ட கேட்குறது ஒன்றே ஒன்று தான், ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. Okay, thank you.